வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா டாஸில் நடந்த மேட்ச் ஃபிக்ஸிங், டூ பிளசிஸ் கண்ணீர் பேட்டி, RCB vs Mumbai போட்டியில் நடந்த குளறுபடி, இரண்டு அணிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் புள்ளிகள். அதாவது மும்பை அணிக்கு எதிரான போட்டியின் போது டாஸிலேயே நிர்வாகிகள் தன்னை ஏமாற்றியதாக RCB அணியின் கேப்டன் டூ பிளசிஸ் ஹைதராபாத் கேப்டன் கம்மின்ஸிடம் செய்து காட்டியுள்ளார். ipl தொடரின் 30வது போட்டியில் RCB அணியை எதிர்த்து SRH அணி விளையாடியது. இந்த போட்டிக்கு முன்பாக RCB அணி வான்கேடா மைதானத்தில் மும்பை அணிக்கு எதிராக விளையாடி மோசமான தோல்வியை பெற்றது. RCB அணி நிர்ணயித்த 197 ரன்கள் இலக்கை மும்பை அணி 15.3 ஓவர்களில் சேஸ் செய்தது. இதனிடையேதான் இந்த போட்டியில் நடுவர்கள் மும்பை அணிக்கு சாதகமாக இருந்ததாக குற்றச்சாட்டுகளும் எழுந்தது. அதே போல RCB அணியின் கேப்டன் டூ பிளசிஸ் அவர்கள் டாஸிலேயே நிர்வாகிகள் ஏமாற்றி மும்பைக்கு சாதகமாக செயல்பட்டதும் தெரிய வந்தது. இந்த வீடியோவானது சோசியல் மீடியாவிலும் ட்ரெண்டாகியுள்ளது. இந்த நிலையில்தான் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் டாஸ் போடுவதற்காக RCB அணியின் கேப்டன் டூ பிளசிஸ் வந்தார். அப்போது கம்மின்ஸ் அருகில் நின்றிருந்த டூ பிளசிஸ் அவர்கள் கடந்த போட்டியில் என்ன நடந்தது தெரியுமா? டாஸ் போடுவதற்காக நாணயத்தை சுண்டிவிட்டார்கள். அன்று விழுந்த பின் எடுத்த போது அப்படியே திருப்பிவிட்டு என்னிடம் தோற்றுவிட்டதாக காட்டினார்கள் என்று செய்து காட்டி விளக்கம் கொடுத்தார். இதனை கண்டு கம்மின்ஸ் அவர்கள் மிரண்டு போனார். டூ பிளசிஸ் கம்மின்ஸ் உரையாடிய வீடியோ சோசியல் மீடியாவில் தற்போது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இதனால் வரும் நாட்களிலாவது Mumbai Indians அணி யாரையும் ஏமாற்றாமல் விளையாட வேண்டும் என்று ரசிகர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதே போல டாஸில் தவறு நடக்காமல் இருக்க BCCI நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல்களும் எழுந்துள்ளது. அதேபோல் தற்போது இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடித்துள்ள நிலையில் RCB vs Mumbai மோதிய போட்டியில் இரண்டு அணிகளுக்கும் ஒரு ஒரு புள்ளிகளை பகிர்ந்தளிக்க தற்போது BCCI முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.